Hi friends, welcome back my channel. இன்றைக்கி எங்கே இருக்கோம் அப்படின்னா, நம்ம வந்து போகிறப்பயே தெரிஞ்சிருக்கோம் பாருங்கள். நம்ம தேனி என்ட்ராயிட்டாலே தான் பசுமையாகவே பார்க்க முடியும். இந்த ஏரியா பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. நல்ல மலை மேலே இருக்க ஒரு கோயிலுக்கு தான் போகிறோம், வேலப்பர் கோயில்.
இங்கே கீழே இல்லாமல் இருந்தா சரி.
இந்த கோயிலை பற்றி உள்ளே போனோடனே உங்களுக்கு நிறைய விஷயங்கள் நான் ஷேர் பண்ணுறேன்.
ஓகே,
இங்கே வந்து இப்போ கெடா வெட்டுக்காக நம்மளை கூப்பிட்ருந்தாங்க.
எங்கே கூப்பிட்டுருந்தாங்க?
ரொம்ப நாள் கழித்து நம்ம வந்து இந்த கெடா வெட்டு இந்த கோயிலுக்கு எல்லாத்துக்கும் வர்றப்போ மனசுக்கும் ரொம்ப நிம்மதியாக இருக்கும்.
நம்ம எப்படி கோயிலுக்கு போயிட்டு வந்தானே? எங்கள் அப்பா எங்கனக்குள்ளதே
அது மாதிரி கெடா வெட்டு சாப்பாடு மட்டும் எப்படி போட்டாலும் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். மேலே வந்து கோயில் பூட்டிட்டாங்க முருகனை. அதனால் நம்ம கருப்பசாமியை மட்டும் கும்பிட்டுட்டு சரி சாப்பிட போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சாமி கும்பிட்டுட்டு இருந்தோம். அப்போ தான் அவர் சொன்ன அவர் பசங்களை யாரையுமே நான் கூட்டிகிட்டு வரல சரி அப்படின்னு சொல்லிட்டு அவங்கக்கிட்ட கொஞ்சோன்னு இந்த கோயிலுக்கு வந்தாலே மை வச்சு விடுவாங்க, சரி அதை கொஞ்சோண்டு தம்பிகளுக்கும் வாங்கிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கவரில் வாங்கிக்கிட்டு இருந்தோம். நம்மளுக்கு ஆப்போசிட்டில் தான் கெடா வெட்டு விருந்தே நடந்துகிட்ருக்கு. இங்கே கருப்பசாமிகிட்ட வெட்டி தான் நமக்கு கெடா விருந்தே போடுவாங்க.
சொல்கிறேன்னு சொல்லிட்டு போகிறேன்.
நான் சின்ன பிள்ளையில வந்தது, இப்போக்குள்ளே நான் வந்ததே இல்லை. இப்படியெல்லாம் பார்த்து சாப்பிட்றப்ப ரொம்பவே சூப்பராக இருக்கும். அது மாதிரி எனக்கு வீடியோ எடுக்கிறதுக்குமே தம்பிக இவரோட ஃப்ரெண்ட்ஸு எல்லாருமே நல்ல சப்போர்ட்டு. நான் வந்து இவ்வளோ பேர்த்து கூட போய் வீடியோ எடுக்க மாட்டேன் அப்படின்னு அவங்க தான் வீடியோ கூட எடுத்து கொடுத்தாங்க. இதெல்லாம் சின்ன பிள்ளையில நாங்கள் வந்து வண்டி பிடிச்சி வண்டி கட்டி வருவாங்கன்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி வண்டி பிடிச்சி வண்டியில் எல்லோரும் மொத்தமாக லாரி டெம்போ அந்த மாதிரி தான் வந்திருக்கோம். இப்போ வந்து இப்போல்லாம் அப்படி கிடையாது, தனித்தனியாக பைக்கில் அவங்கவுங்க போய்க்கலாம். இவங்க தான் என்னோடய தம்பிங்க, அப்புறம் இவரோட ஃப்ரெண்ட்ஸுங்க எல்லாருமே வந்து நமக்கு நல்ல சப்போர்ட் கொடுத்தாங்க. நம்ம சப்ஸ்கிரைபர் வேறு, எல்லோரும் மொத்தமாக சேர்ந்து சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லி உட்காந்தா நாங்கள் தான் கொஞ்சம் லாஸ்ட்டாக போனோம். அதனால சாப்பாடு எல்லாமே கம்மியாயிடுச்சு. ஏன்னா பத்து மணிலேருந்து சாப்பாடு போடுறாங்க, நம்ம வந்து பன்னெண்டரைக்கு தான் போனோம். என் பக்கத்தில் உட்காந்துருந்த பையனுக்கு எல்லாமே போட்டாங்க எங்கள் தம்பிக்கு. ஆனால் எனக்கு எதுவுமே இன்னும் வரல அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தேன். சாப்பாடு உண்மையே உண்மையாக சொல்லணுன்னா கோயிலுக்குன்னு போயிட்டா அவங்க சும்மா வெறும் குழம்பு ஊற்றினாலும் சரி எப்படி வச்சாலும் சரி அந்த குழம்பு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அதை நான் உண்மையிலே ஊரில் இருக்கப்ப சொல்லிட்டு சொல்லிட்டு வைப்பேன், அங்கே எப்படிங்க வைக்கிறாங்க அவ்வளோ டேஸ்ட்டாக எப்படிங்க இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா கோயில் சாப்பாடே ஒரு டேஸ்ட்டு தான். உண்மையிலே கிராமத்தில் வாழ்ந்தவங்களுக்கும் வளர்ந்தவங்களுக்கு மட்டும்தான் அதோட அருமையே தெரியும். கிராமத்து சாப்பாடே வேறு விதமாக டேஸ்ட்டாக தான் இருக்கும். நீங்களும் இந்த மாதிரி அனுபவம் இருந்தால் என்னோடய கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். எல்லோரும் உட்காந்து மொத்தமாக அப்படியே ஜாலியாக பேசிக்கிட்டே சாப்பிட்டுட்டு இருந்தோம். அப்புறம் இதில் ஒரு முக்கியமான ஒரு பிளேஸ் இருக்குது, அதை போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். நம்ம வருத்தப்படாத வாலிபர் சங்கம் மூவியில் பார்க்காத பார்க்காத சாங்கு மேக்ஸிமம் நிறைய எல்லாமே தேனியில் எடுத்தது தான். ஆனால் அந்த பார்க்காத பார்க்காத சாங் ஃபுல்லாகவே இந்த கோயிலில் எடுத்தது தான்.
நமக்கு அந்த படியில் எல்லாத்துலேயுமே சரி நம்மளும் போய் அந்த அருவியை காமிச்சாங்கல்ல, அதை போய் நம்ம பார்த்தே ஆகணும் அப்படின்னு சொல்லி அவரை கூப்பிட்டு அது மேலே இருக்குது, நீலாம் ஏற மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க.
அப்படின்னா ஒரு யூடியூப் ஆரம்பிக்க வேண்டியதானே?
என்னை கூட்டிகிட்டு போனாலே கூட்டிகிட்டு போகணும்னு சொன்னேன். சரி ஓகே வா வேணும்னா கூட்டிகிட்டு போகிறோம், ஆனால் நீ தான் மேலே ஏறணும் அப்படின்ட்டாங்க. ஏன்னா மேலே வந்து கோயிலை மூடிட்டாங்க பன்னெண்டு மணின்றப்போ.
நான் ஏற்கனவே சுடிதார் போடுறேன்னு.
திருப்பி மூணு மணிக்கு தான் ஓப்பன் பண்ணுவாங்களாம். நம்ம பசங்களை விட்டுட்டு வந்தோம் அப்படின்றதுனால அவ்வளோ நேரம் நம்மளால் வெயிட் பண்ணி இருக்க முடியாது. ரெண்டாவது நம்ம கறி சாப்பாடு வேறு சாப்பிட்டுட்டோம்.
ம் அது செல்ல நீ பிடிச்ச
கெடா விருந்து முடிச்சுட்டு சாமியை போய் முருகனை பார்த்துட்டு வர முடியாது அப்படின்றதுனால இந்த படி தாங்க பார்த்துக்கோங்க. இதுதான் அந்த பார்க்காத பார்க்காத சாங்கில் வந்து எடுத்த இந்த இட பிளேஸுங்க தான். அது மாதிரி இதில் ஒரு அருவியும் காமிப்பாங்க, அதுக்கு தான் இப்போ போகிறோம். இது நான் சின்ன பிள்ளையில வந்தது, இப்போல்லாம் நான் இந்த இது பக்கமே வந்ததே இல்லை. வந்தாலும் நமக்கு ஒரு பத்து நாள் தான் லீவ் இருக்கும். அதுலேயே வந்துட்டு ஊருக்குள்ளேயே இருந்துட்டு நம்ம போயிடுவோம். இந்த கோயிலுக்கு போனது அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு. ஆனால் என்ன சாமி பார்க்க முடியல. ஆனால் நெக்ஸ்ட் டைம் வந்து கண்டிப்பாக சாமி பார்க்கலாம். மலைக்குள்ளெல்லாம் ஏறி ஏறி இறங்கி ஏ போ போ போன்னு சொன்னேன்ல, போய் வீடியோ எடுக்கணும்ல, போ போன்னு சொல்லி என் தம்பியை தான் கூப்பிட்டுட்டே போயிட்டு இருந்தாங்க. அக்கா இங்கிட்டு வாங்க இங்கிட்டு வாங்க பார்த்து வாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அங்கே போய் நாங்கள் என்ன நினச்சோம், வீடியோ எடுக்கலாம் ஃபோட்டோ எடுக்கலாம்னு நினச்சா கடைசியில் லேடிஸ் எல்லோரும் குளிக்க போக ரெடியாக இருந்ததுனால த இவங்கெல்லாம் பசங்கள்லாம் இல்லை, அங்கே எல்லாம் லேடிஸாக இருக்காங்க அக்கா நாங்கள் போகிறோம் நீங்கள் எடுத்துகிட்டு வாங்கன்னு சொல்லிட்டு நம்மளை மட்டும் தனியாக விட்டுட்டு போயிட்டாங்க. உள்ளே போ தண்ணி அப்படியே ஊற்றுலேருந்து வருதுங்க. ரொம்ப சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். இந்த தண்ணி தான் மேக்ஸிமம் அந்த அங்கே இருக்க கிராமத்துகளுக்கு எல்லாத்துக்குமே இந்த தண்ணியை தான் குடிக்கிறதுக்கே யூஸ் பண்ணுவாங்க. தண்ணியும் அவ்வளோ இனிப்பாக அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஆர்ஓ வாட்டரை விட அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். தம்பி அப்படியே மொபைல் எல்லாம் கொடுத்துட்டு அக்கா நீங்களே எடுத்துக்கோங்க, லேடிஸ் இருக்கிறப்ப நம்ம எடுக்க முடியாது அப்படின்ட்டாங்க. அவங்க என்னன்னா சரி திட்டுவாங்க நம்ம குளிக்கிறப்ப எடுக்கக்கூடாதுன்னு நினச்சா, ஆ சிஸ்டர் ஹாய் வீடியோ எடுக்கிறீங்களா எதுக்கு அப்படின்லாம் கேட்டாங்க. யூடியூப்புக்கு தான் அப்படின்னோடனே அவங்களும் ஓகே எடுத்துக்கோங்க எடுத்துக்கோங்கன்னு சொன்னதுனால தான் நான் வந்து வீடியோவே எடுத்தேன். அவங்களோட பர்மிஷன் இல்லாமல் நம்ம யாரையுமே எடுக்க முடியாது. நான் அவங்கக்கிட்ட கேட்டேன், எடுத்துக்கோங்க சிஸ்டர் ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்ட்டாங்க. இந்த அருவியை விட கோயிலுமே ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்ம இந்த வட்டம் மிஸ் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட் டைமு இந்த கோயிலோடு சேர்த்து இந்த ஏரியாவை எல்லாத்தையும் போடுறேன். தேனி வந்தால் இந்த கோயிலுக்கு கண்டிப்பாக வந்துட்டு போங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.